வெற்றிகள் தழுவிட, தோல்விகள் விலகிட, இன்பங்கள் பெருகிட இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். 13ஆம் திகதி வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வியும் சகோதரியுமான செல்வி லக்ஷனா சலோமி மதனரூபன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு அருள்பிரகாசம் மதனரூபன், திருமதி மதனரூபன் டிலானி, செல்வன் மதனரூபன் ஜாஸ்மின், செல்வி மதனரூபன் நயோமி. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதுடன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.